Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் எழுந்திரிச்சு நம்மளுடைய வாசல் வந்து ஏற்கனவே நான் வந்து வீடியோ கொடுத்துருந்தேன் இல்லையா நேற்று, இப்படி தான் நம்மளுடைய வாசல் இருக்குது. ஒன்றரை மாதம் கழித்து நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்மளுடைய வாசல் இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ். உண்மையாலுமே சொல்கிறேன், எனக்கு அவ்வளோ சிஸ்டர் இருக்கீங்க, அவ்வளோ சகோதரிகள், உங்களுடைய அன்புக்கு அளவே இல்லை. என்னையை தேடி தேடி என்னுடைய வீடியோ வரலை, நான் எதுவுமே வீடியோஸ் கொடுக்கல, எந்த ஒரு அப்டேட்டுமே உங்களுக்கு நான் வந்து கொடுக்கல அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கமெண்ட்ஸும் அப்படியே முத்து முத்தாக அவ்வளோ அழகாக அனுப்பிச்சிருந்தீங்க. உண்மையாலுமே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. என்னோடய ஹஸ்பண்ட்டை கூட சொல்லி நான் வந்து அவ்வளோ மன வருத்தத்தோடு நான் வந்து பேசினேன் அவர்கிட்ட. ஏன் அப்படின்னா, சொந்தங்கள் இருந்தாலுமே எங்கேயோ இருக்கிறீங்க இல்லையா, நானும் எங்கேயோ இருக்கேன். இந்த வீடியோ மூலம் நான் கொடுக்குற வீடியோஸ் மூலம்தான் நம்மளுடைய தொடர்பு, அதாவது நம்மளுடைய பந்தம் வந்து தொடர்ந்துட்டு இருக்குது. ஆனால் நான் ஒரு ஒரு வாரம் வீடியோ கொடுக்கலைன்னு நான் என்ன ஆச்சு, எனக்கு எனக்கு என்ன நடந்துட்டு இருக்குது எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாம் பரிதவிச்சு எனக்கு ஒவ்வொரு கமெண்ட்ஸ் அனுப்பிச்சிருக்கீங்க பார்த்தீங்களா. அதை பார்க்குறப்போ அவ்வளோ ஒரு சந்தோஷம். இன்னுமே பார்த்தீங்க அப்படின்னா அப்படி தான் கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அக்கா உங்களுடைய வாய்ஸ் கேட்டப்பறம் தான் எங்களுக்கு ஒரு புத்துணர்வே கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சகோதரிகளுக்கும் நான் மனமார்ந்த நன்றிகள் சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா நன்றி தவிர நான் வந்து இந்த வீடியோவில் வேறு எதுவுமே என்னால் வந்து சொல்ல முடியாது தானே. அதனால் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய அன்பும் ஆதரவும் உங்களுடைய சப்போர்ட்டும் எனக்கு எப்போதுமே இருக்கணும். கடவுளுடைய அனுகிரகத்தால் நீங்களும் மற்ற எல்லா உயிர்களும் நானும் ரொம்ப நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு இப்போ நாம் வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கிறேன். இப்போ அதிகாலையிலே எந்திரிச்சாச்சு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனால பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கம்ப்ளீட்டாக வந்து காலையில் எந்திரிச்ச உடனே வீ வீடெல்லாம் தொடச்சி விட்டேன். ஏன் அப்படின்னா வெள்ளி செவ்வாய் நாட்களில் வீடு துடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இருந்தாலுமே இன்றைக்கி நான் வந்து செவ்வாய்க்கிழமை எந்திரிச்ச உடனே வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டேன். ஏன் அப்படின்னா அப்படியே வந்து வீடெல்லாம் இருந்ததில்லை, அதெல்லாம் ஒரு மாதிரி கஜ கஜன்னு இருந்ததுனால அப்படியே வீட்டை போட்டுட்டு எனக்கு வந்து வெளியில் வந்து சுத்தம் பண்ணி தீபம் ஏற்றவோ இல்லை மற்றபடி க்ளீன் பண்ணி நம்ம வந்து அழகாக கொண்டு வர்றக்கோ எனக்கு வந்து மனசு கேட்கலையே. அப்படின்னா பூட்டி இருந்த வீடு எப்போதுமே ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள்ளே இருக்கும். அதனால் செவ்வாய்க்கிழமையானாலும் பரவாயில்ல அப்படின்னு இன்றைக்கி முருகப்பெருமானுக்கும் ரொம்ப உகந்த நாள், ஏகாதசி வேறு. அதனால் பார்த்தீங்கன்னா காலையில் க எந்திரிச்சு ஃபஸ்ட்டு எந்திரிச்ச உடனே வந்து இப்போ ஃபுல்லாக வந்து வீடெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக கூட்டி தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் நல்லா ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்து நல்லா தலையெல்லாம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வாசலுக்கு வந்தேன். வாசலுக்கு வரும்போதே பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மணி ஆயிடுச்சு. இப்போ ஆறு மணி ஆனாலும் பரவாயில்லையே அப்படின்னா அந்த டைம் ரொம்ப ரொம்ப நல்ல டைம்.
ஏன்னா வந்து அந்த செவ்வாய் சுக்கிர ஹோர டைம் சொல்லுவாங்கல்ல, ஆறு டு ஏழு, அந்த டயத்தில் நம்ம poojai பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. எந்திரிச்ச உடனே வந்துட்டு வாசல்லாம் வந்து நல்லா கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா தண்ணியெல்லாம் தெளித்து விட்டு செடிகளுக்கெல்லாம் வந்து தண்ணியெல்லாம் பிடிச்சி விட்டுட்டு, ஏன்னா எப்போதுமே என்னோடய கைப்பக்குவத்தில் நான் செடிகளுக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டு இருந்தேன். அது நல்ல ஒரு அபார வளர்ச்சியாக இருந்தது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் செடிகளுக்கெல்லாம் தண்ணி விடும்போது ரொம்பவுமே மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் வாசலை சிம்பிளாக ஒரு ரங்கோலி kolam மட்டும் முன்னாடி மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நிலைவாசலை வந்து துடைக்க ஆரம்பித்தேன். ஏன் வந்து நீங்கள் வாசலில் kolam போட்டுட்டு நிலைவாசல் துடைக்கிறீங்க, இதெல்லாம் முடிச்சுட்டு தானே வாசலில் kolam போடணும் அப்படின்னு கூட நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கேட்பீங்க. இங்கே வந்து முன்னாடி வாசல் இருக்குது, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா போர்ட்டிகோ வாசல் இருக்குது இல்லையா. நான் வந்து நேரத்திலே kolam போட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த வேலைகள் முடிஞ்சிடும். ஏன்னா வந்து அதிகாலையில் kolam போடுறது தான் ரொம்ப சிறப்பு. அதனால் kolam போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நிலைவாசல்லாம் தொடச்சி நல்ல ஒரு மங்களகரமாக வந்து கொண்டு வந்துட்டேன். இன்னுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிலைவாசல் துடைக்கும் போது அதில் வந்து சுத்தமான தண்ணி எடுத்துக்கிட்டேன், சுத்தமான கிளாத் ஒன்று எடுத்தாச்சு. அதில் வந்து கொஞ்சம் நீங்கள் பன்னீர் இருந்தால் பன்னீர் கலந்துக்கலாம். அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு துளி குங்குமம், ஒரு துளி பார்த்தீங்க அப்படின்னா பச்சை கற்பூரம், இதை மூணையும் நல்லா கலந்துட்டு ஏற்கனவே வந்து ஸ்வஸ்திக் போட்டது என்னோட குலதெய்வ நேமெல்லாம் எழுதி வச்சுருந்தேன். அதெல்லாம் அப்படியே வந்து ரொம்ப நாள் ஆனதுனால பார்க்குறக்கே நல்லா இல்லை. அதனால் கம்ப்ளீட்டாக வந்து நிலைவாசல் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டேன். நேற்றே பார்த்தீங்க அப்படின்னா நேற்று ஈவினிங்கே வந்து முன்னாடி நிலைவாசல்கிட்ட காஞ்சி போயிருந்த மணி பிளான்ட் செடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே நேற்று வீடியோவில் காட்டியிருப்பேன். ஃபுல்லாக காஞ்சி போய் அப்படியே வந்து அந்த விநாயகருக்கு முன்னாடி காஞ்சி காஞ்சி ஃபுல்லாக அந்த செடியே வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு இல்லையா. அதெல்லாமே நேற்று ஈவினிங் வந்து நீட்டாக கட் பண்ணிட்டேன். ஏன்னா காலையில் அந்த வேலைகள்லாம் செய்ய முடியாது. அதனால் வந்து நேற்று ஈவினிங்கே வந்து ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு நல்ல செடிகளெல்லாம் அழகாக இழுத்து மேலே கட்டி விட்டுட்டு ரொம்ப அழகாக அந்த விநாயகர் பெருமானையெல்லாம் எடுத்து நல்லா தண்ணியில் வந்து கழுவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அழகாக முன்னாடி மாட்டி வச்சாச்சு. அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி காலையில் இந்த வேலைகள்லாம் செய்ய ஆரம்பித்தேன். எப்போதுமே ஒரு வீட்டுக்கு நிலைவாசல் என்பது ஒரு மனிதனுக்கு ஒரு இதயம் மாதிரி. இதயம் இருந்தால் தான் ஒரு மனிதன் வந்து உயிர் வாழ முடியும். அப்படி அதே போல தான் நிலைவாசல் என்பது. நிலைவாசலில் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய குல தெய்வம், இஷ்ட தெய்வம், நல்ல துர்தேவதைகள் சொல்லுவாங்கல்ல, நல்ல ஒரு தேவதைகள்லாம் வந்து அந்த நிலைவாசலில் தான் வந்து குடிகொண்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய குலதெய்வம் வந்து குடிகொண்டு இருக்கிற ஒரு இடம் பார்த்தீங்க அப்படின்னா நிலைவாசல் தான். அதனால எப்போதுமே நிலைவாசலை வந்து மங்களகரமாக வச்சுக்கணும். ஒரு வீட்டுக்கு வந்து நிலைவாசல் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதை நான் எல்லா பதிவுலையுமே சொல்லியிருக்கேன். ஏன்னா நிலைவாசல்னாவே நம்ம அதை தான் சொல்ல முடியும் இல்லையா. அதனால் வந்து ஒரு வீட்டுக்கு நிலைவாசல் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்போதுமே அந்த நிலைவாசலை ரொம்ப மங்களகரமாக வச்சுக்கணும். நல்லா மஞ்சள் பூசி மஞ்சள் குங்குமம் இட்டு மாவிலை கட்டி, நம்ம வேப்பையில் இருந்தாலும் வேப்பிலை கட்டலாம். இது போல் ஸ்வஸ்திக் போட்டு வச்சுக்கலாம். அதே போல் விநாயகர் பெருமானுடைய ஃபோட்டோ வந்து நம்ம முன்னாடி மாட்டி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் அதே மாதிரி தான் நான் என்னுடைய நிலைவாசலை நான் வந்து வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஸ்வஸ்திக்கில் வந்து இதுலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக டஸ்ட் அப்படியே படிஞ்சு ஒரு மாதிரி ஏற்கனவே வச்ச மஞ்சள் குங்குமமெல்லாம் உதிர்ந்து நல்லாவே இல்லை. அதனால் அதெல்லாம் எடுத்துட்டு கம்ப்ளீட்டாக நிலைவாசல்லாம் வந்து தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்வஸ்திக்கும் நல்லா தண்ணியில் கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு இப்போ வந்து அழகாக வந்து மாட்டி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், நேற்றே வந்து விநாயகர் பெருமானுக்கு நான் வந்து மேலே மாட்டியிருக்க விநாயகருக்கு ரொம்ப அழகாக மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு விட்டுட்டு இங்கே உள்ள மணி பிளான்ட் செடி எல்லாம் எடுத்து எடுத்து நீட்டாக மேலே தூக்கி கட்டி விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் கதவுல பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வஸ்திக் வந்து போட்டுட்டு அஞ்சு இடத்துலையும் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுறலாம். இது நம்ம வந்து சந்தனத்தில் வரைஞ்சிக்கலாம், திருநீரில் நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாம். நான் பெரும்பாலும் மஞ்சளில் தான் நான் போட்டு வைப்பேன். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட குலதெய்வத்தோட பேரை வந்து நான் வந்து எப்போதுமே வந்து நிலைவாசலில் எழுதி வச்சுருப்பேன். அது ஏன் அப்படின்னா என் கூடவே குலதெய்வம் இருக்கிற மாதிரி ஒரு மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் இருந்துகிட்டே இருக்கும். போகிறப்ப வர்றப்ப கதவு திறக்கிறப்பெல்லாம் வந்து வெளியில் போகிறப்பவும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அம்பிகையுடைய நேமை வந்து நம்ம சொல்லிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து மனசுக்குள்ளே எப்போதுமே சொல்லி குலதெய்வத்தை வந்து வேண்டிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் அவங்க முன்னாடி எப்போதுமே என்னுடைய நிலைவாசலை வந்து காத்துட்ருக்காங்க, குடும்பத்தையே காத்துட்ருக்காங்க அப்படிங்கிற ஒரு உண்மையான ஒரு என்ன சொல்லுவாங்க, உண்மையான ஒரு நினப்பு ஒன்று நம்மளுக்கு இருக்கும் இல்லையா? தெய்வம் வந்து நம்ம கூடவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்குள்ளே தோணும்ல. அப்படி தான் வந்து எனக்கு வந்து அப்படி தோன்றதுனால தான் நான் இது மாதிரியெல்லாம் செஞ்சு வைக்கிறேன். உங்களுக்கு அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வத்தோட பேரை வந்து உங்களுடைய நிலைவாசலில் எழுதி வைங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுபோல் தீபதூபமெல்லாம் காட்டுங்க வெள்ளி செவ்வாய் நாட்களில். நீங்கள் தினமும் காட்டுறதா இருந்தாலும் ரொம்ப சிறப்பு. இல்லை முடியாதவங்க வெள்ளி செவ்வாய் நாட்கள்லையாவது இது மாதிரி தீபதூபம் காட்டலாம். அதே போல் குலதெய்வத்தோடைய பிடிமண் எடுத்துகிட்டு வந்து நம்ம நிலைவாசல் முன்னாடி கட்டி வைக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம நிலைவாசலை வந்து ரொம்ப அழகாக மங்களகரமாக அலங்காரம் செஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நேற்று ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, என்ன அப்படின்னா அவங்க ஏற்கனவே வந்து முன்னாடி பழைய வீடியோவில் வந்து ஒரு டைம் வந்து கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அக்கா நாங்கள் வந்து கடை வச்சுருக்கோம், வியாபாரமே வந்து சரியாக போகவே மாட்டேங்குது, ரொம்ப வந்து குடும்பத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்குதுக்கா, ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் வந்து என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, உங்களுடைய குலதெய்வ பிடிமண்ணை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு, அதாவது கடையில் வச்சு வழிபாடு செய்யுங்க. இல்லை அப்படின்னா குலதெய்வமாக நினச்சி ஒரு மண் குடுவை இருக்குது இல்லையா, அதை வந்து கடையில் வைங்க. வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தோட பேரை சொல்லிட்டு தினமும் தீபதூபம் காட்டுங்க. அதே போல் விநாயகர் பெருமானுடைய ஃபோட்டோ ஒன்று கடைக்கு முன்னாடி வைங்க. அதாவது வெளியிலேருந்து ஆளுக வரும்போது அந்த விநாயகரை பார்க்குற மாதிரி வைங்க. அந்த இடத்துல அழகாக வந்து பூ எல்லாமே போட்டு நம்ம எலுமிச்சம்பழம் வைப்போம்ல, அது மாதிரியெல்லாம் வச்சு அழகாக முன்னாடி கடைக்கு முன்னாடி வைங்கன்னு சொல்லியிருந்தேன். நேற்று வந்து அவங்க கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா நான் கிட்டத்தட்ட ஒன்றரை வாரமாகவே வீடியோ கொடுக்கல இல்லையா. நேற்று நம்மளுடைய வீடியோ கொடுத்த உடனே வந்து அதில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா இப்போ ரொம்ப ரொம்ப கடையில் நல்லா வியாபாரம் ஓடுதுக்கா, நீங்கள் சொன்னது மாதிரியே நான் வந்து குலதெய்வத்தை வந்து வீட்டில் வச்சு நான் வழிபாடு செஞ்ச சாரி கடையில் வச்சு நான் வந்து வழிபாடு செஞ்சிட்டு வர்றேன், நல்ல வியாபாரம் வந்துட்டு இருக்குதுக்கா, ரொம்ப நன்றிக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கும் நான் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் சிஸ்டர். கண்டிப்பாக இன்னுமே வந்து உங்களுடைய கடையில் நல்ல வியாபாரம் வரணும் அப்படின்னு நானும் வந்து வேண்டிக்கிறேன். நல்லா இருப்பீங்க வாழ்க்கையில். ஏதோ ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டோம் அப்படின்னா கூட ஒரு காலத்தில் நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே நல்லா இருப்போம். எப்போதுமே பாசிட்டிவாகவே எண்ணுங்க. எப்போதும் நம்ம வாழ்க்கையில் அடுத்த ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போகக்கூடிய அந்த ஒரு செயலை எண்ணிட்டே வந்து நாட்களை வந்து தொடர்ந்துட்டே வாங்க. கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்லா இருப்போம். இப்போ நிலைவாசல் எல்லாம் வந்து தொடச்சி அழகாக மஞ்சள் குங்குமம் எல்லாம் வந்து வச்சு விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஏற்கனவே வந்து நம்மளுடைய துளசி மாடத்தில் இருந்து துளசியெல்லாம் வந்து காஞ்சிருச்சு. ஏன்னா நான் அந்த ஒன்றரை மாதம் ஊருக்கு போனதுனால தான் அது காஞ்சி போச்சு. இப்போ இருந்திருந்தேன் அப்படின்னா அது அழகாக இன்னுமே நல்லா அடர்த்தியாக தழைஞ்சிருந்திருக்கும். ஏன்னா வந்து தண்ணி விடலை, அதனால அது காஞ்சிருச்சு. கொஞ்சம் மனசுக்குள்ளே காஞ்சிருச்சு அப்படிங்கிற கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஊருக்கு போனதுனால தானே அது காஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ளே நம்ம அடுத்தது நம்ம பாசிட்டிவாக ஒரு விஷயத்த நினச்சிட்டோம் அப்படின்னாவே நம்மளுக்கு வந்து எந்த ஒரு கஷ்டம் நடந்தாலும் அது வந்து மனசை வந்து தாக்காது. அந்த எண்ணோட்டம் நம்ம மனசுக்குள்ளே ஓடாது. அதனால வந்து ஒரு நெகட்டிவ் நடந்தது அப்படின்னா ஒரு பாசிட்டிவாக நினச்சிக்கோங்க. இப்போ நான் ஊருக்கு போனதுனால தான் அந்த துளசி செடி காஞ்சி போச்சு, அவ்வளோதான். இதை வந்து நம்ம நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறதுனால ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அதனால பார்த்தீங்கன்னா நான் அதில் உள்ள அந்த பழைய மண்ணெல்லாம் இருந்ததில்ல அதெல்லாம் எடுத்துட்டு நான் வந்து துளசி வந்து நேற்றே பறிச்சாந்து வச்சுருந்தேன். அந்த செடி வந்து பக்கத்தில் கேட்டு வந்து பறிச்சாந்து வச்சுருந்தேன். அந்த பக்கெட்டுக்குள்ளே தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்தேன். இப்போ இன்றைக்கி காலையில் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக துளசி செடி அந்த காஞ்சதெல்லாம் எடுத்துட்டு அதில் உள்ள அந்த பழைய மண்ணை கொஞ்சம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த புதுசாக வந்து இந்த துளசியை வச்சு விட்டுட்டேன். வச்சு விட்டுட்டு ஃபுல்லாக வந்து துளசி மாடத்தை நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, ஏகாதசியும் கூட. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கே நம்ம வந்து துளசி மாடத்தில் துளசி செடி வெள்ளிக்கிழமை வைக்கலான்னு தான் யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி ஏகாதசினால சரி ஓகே வளர்பிறையும் கூட, அதனால் வந்து இன்றைக்கே வச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கே வந்து துளசி மாடத்தில் துளசி செடியெல்லாம் வச்சாச்சு. வச்சுட்டு ஃபுல்லாக வந்து மாடமெல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து துளசி மாடத்துக்கு அழகாக மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழு துளசி செடி வச்சுருக்கேன். ஏன் வந்து ஏழு துளசி செடி வச்சுருக்கேன் அப்படின்னா ஒற்றைப்படையில் வைக்கிறது ரொம்ப நல்லது. இன்னும் ரொம்ப குட்டி குட்டி செடியாக இருந்தது. இப்போ ஒரு சில செடிகள் கூட கொஞ்சம் ஒரு மாதிரி ஆனால் கூட ஏதாவது ஒன்று வேர் பிடிச்சி வந்துடும் இல்லையா, அதனால நான் அப்படி வச்சுருக்கேன். thulasimadam வந்து ஓரளவுக்கு பெருசு தான், அதனால் வந்து வேர்கள் அதிகம் வந்தால் கூட அது அப்படியே கீழே போய்க்கும். அதனால் வந்து ஏழு செடி வச்சு விட்ருக்கேன். வச்சு விட்டுட்டு ஃபுல்லாக வந்து துளசி மாடத்தை சுற்றி வந்து மஞ்சள் பூசி விட்டுறேன். உண்மையாலுமே இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய தலை வாசலில் வந்து அவ்வளோ ஒரு உயிரோட்டம், நல்ல ஒரு தெய்வீகமான உயிரோட்டம் இருந்ததுங்க. ஏன்னா அப்படியே வந்து அவ்வளோ நம்ம வீ நான் ஊருக்கு போயிட்டு வந்து த வாசலை பார்த்ததுமே எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ஏன் அப்படின்னா எப்போதுமே ஒரு தெய்வீக கலையோடு நம்மளுடைய நிலைவாசல் இருக்கும். அதை பார்த்துட்டு ஒரு ஒரு குப்பை, காஞ்சி போன செடிகள் இதெல்லாம் பார்க்குறப்போ அவ்வளோ ஒரு மனசுக்குள்ளே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் இன்றைக்கி வந்து நான் இந்த இடத்தெல்லாம் அப்படியே கோவில் மாதிரி ஆக்க போகிறேன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து நைட்லாம் தூக்கமே வரல. காரணம் என்ன அப்படின்னா நாலு மணிக்கே எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு நான் அடுத்தடுத்த வேலைகள் செய்ய செய்ய எனக்கு வந்து அப்படியே டைம் ஆகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் சரி ஓகே சுக்கிரஹோரையில் நம்ம அந்த வேலைகள்லாம் செய்ய ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆறு டு ஏழு அந்த டயத்தில் அந்த வேலைகள்லாம் செய்ய ஆரம்பித்தேன். இப்போ வேலைக்கு போகிற பெண்கள் வந்து இது மாதிரிலாம் செய்கிறதுக்கு டைம் இருக்குமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இன்றைக்கி எனக்கு வந்து வேலைகள் ஜாஸ்தி. ஏன் அப்படின்னா நான் வந்து இப்போ ஒன்றரை மாதம் கழித்து நான் வந்து செய்கிறதுனால கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே மாற்றுற ஒரு சூழ்நிலை இருந்தது. எப்படின்னா துளசியில் துளசி செடி வைக்கிற மாதிரி இருந்தது, ஃபுல்லாக நிலைவாசல் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்தது. அதனால எனக்கு டைம் எடுத்துக்கிச்சு. இப்போ நம்ம வீட்டிலே இருந்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு டைம் எடுக்காது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து ரொட்டீனாக அந்த வேலைகள் செஞ்சுட்டே இருப்போம் இல்லையா. அதனால வந்து வேலைக்கு போகிற பெண்கள் வீட்டில் இருந்தால் கூட இந்த மாதிரி வேலைகள்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக செய்ய முடியும். செய்யாத ஒரு நம்மளால் முடியாது அப்படிங்கிற ஒரு காரியம் வந்து கிடையவே கிடையாதுங்க. நம்ம வந்து கொஞ்சம் முயற்சி பண்ணோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக நம்மளால் முடியும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடு வந்து நல்ல ஒரு தெய்வீகமாக இருக்கிறதோ இல்லை அப்படின்னா நேர்மறை ஆற்றலை தவிர்த்து எதிர்மறை ஆற்றல்கள் ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக நிறைஞ்சி இருக்கிறதும் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுடைய கையில் தான் இருக்குது. அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தெய்வீகம் நிறைஞ்சிருக்கிறதும் மூதேவின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மூதேவியாக நிறைஞ்சிருக்கிறதும் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுடைய கையில் தான் இருக்குது. லட்சுமி கடாட்சமாக வீடு இருந்தது அப்படின்னா எப்போதுமே நம்ம வந்து நம்ம வீட்டில் நல்ல நல்ல விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்குங்க. அது வந்து அதை அனுபவிக்கும் போது தான் நம்மளுக்கு வந்து தெரியும். நேற்றுமே ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அக்கா நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் பூஜைகள்லாம் செஞ்சுட்டு வந்தேன், உங்களுடைய வீடியோஸ் பார்த்த உடனே எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. நான் வந்து உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்துக்க முடியல. ஏன் அப்படின்னா நான் வந்து இந்த ஒரு வா ஒன்றரை வாரமாக வீடியோ கொடுக்காதனால அவங்க வந்து என்னோட பூஜைகள் நம்ம நான் கொடுக்கக்கூடிய பூஜைகளை பார்த்துட்டு அவங்க அதே மாதிரி செஞ்சதுனால அவங்க வந்து வீடு வாங்கிட்டக்கா அப்படின்னு சொல்லி நேற்றுலேருந்து கமெண்ட்ஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அக்கா எனக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குது, அதை உங்ககிட்ட தான் நான் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி அதை வந்து ஓப்பனாகவே சொல்லியிருந்தாங்க. அக்கா இன்றைக்கி வந்து வீடு வாங்குறதுக்கு அட்வான்ஸ் பணம் கொடுத்துட்டேங்க்கா, வீடு வாங்க போகிறோன்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன் அப்படின்னா என்னமோ நானே வந்து வீடு வாங்குற மாதிரி, எனக்கு ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஒவ்வொரு சிஸ்டரும் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்ஸை வந்து நம்மளுடைய சேனலில் கொடுக்கறதுனால எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஏன் அப்படின்னா அது வந்து வார்த்தைகளில் வந்து நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் தான் சொல்கிறீங்க. நான் கமெண்ட்ஸை படிக்கும்போது எனக்குள்ளே ஒரு உற்சாகம் வர்ற மாதிரி இருக்குது. அதனால வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சிஸ்டர். நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையுமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து எந்த ஒரு தடங்களுமே இல்லாமல் நீங்கள் வீடு வாங்கணும். வாங்கி ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக ஆரோக்கியமாக நல்ல மன நிறைவோடு அந்த வீட்டில் வந்து நீங்கள் வாழணும்னு நான் மனதார வாழ்த்துறேன். இப்போ துளசி மாடத்துல எல்லாம் துளசி செடி வச்சாச்சு, அழகாக வந்து kolam போட்டாச்சு, மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டாச்சு. முன்னாடி துளசி செடிக்கு முன்னாடியும் தாமரைப்பூ kolam போட்டு அதுலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய நிலைவாசல்லையும் வந்து kolam போட்டுக்கிறேன். இப்போ இந்த கோலப்பொடியில் பார்த்தீங்க அப்படின்னா அரை பங்கு வந்து கோலப்பொடியும் ஒரு கால் பங்கு பார்த்தீங்க அப்படின்னா பச்சரிசி மாவும் கலந்துருக்கேன். கலந்துட்டு தான் நான் வந்து kolam போடுறேன். அதனால நல்ல ஒரு பியூர் ஒயிட்டாக இருக்கும். நேற்று கொடுத்த வீடியோவில் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்ஸுங்க. அதாவது வீடியோ பார்க்காதவங்க நீங்கள் போய் பாருங்கள், பார்த்துட்டு அதில் உள்ள கமெண்ட்ஸை நீங்கள் வந்து படித்து பாருங்கள். ஏன்னா எனக்கு எவ்வளவு அன்பு கொடுக்குறாங்க என்னோட சகோதரிகள் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் தான் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கிட்டேன் நான். எப்படின்னா இத்தனை நாள் நான் வந்து வீடியோ கொடுக்குறேன், அதில் ஒரு கமெண்ட்ஸ் நீங்கள் கொடுப்பீங்க, நானும் ஓகே thank you அப்படின்னு சொல்லிட்டு போடுவேன். ஆனால் வந்து உண்மையான அன்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து நேற்று கொடுத்த வீடியோவில் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷம். அதாவது அதுக்கு வந்து வார்த்தைகளே கிடையாதுங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. இப்போ அழகாக வந்து நிலைவாசலில் கோலமெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது நம்ம தலைவாசலில் முன்னாடி கத்தாழை செடி வைக்கணும். நான் ஏற்கனவே துளசி மாடத்துக்கிட்ட ஒரு கத்தாழை செடி வச்சுருக்கேன். அது ஓரத்தில் இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து வர்றாங்க இல்லையா, அவங்களுடைய கண்ணில் படுற மாதிரி இந்த கத்தாழை செடி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. துளசி செடிக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே போல் இந்த கற்றாழை செடிக்கும் நம்ம வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஐயர் வந்து சொன்னாங்க. அவங்க வந்து பெரிய ஐயர், அவங்க வந்து இந்த மாதிரி சொன்னாங்க. நான் அதிலிருந்து முதல்ல இருந்து நான் கத்தாழை செடி வீட்டுக்கு முன்னாடி வச்சுருக்கேன். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்குமே நான் வந்து ரெண்டு குட்டி கத்தாழை செடி வந்து ஒரு டப்பில் போட்டு அழகாக முன்னாடி வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அது வீட்டிலேருந்து நம்ம வெளியிலேருந்து நம்ம வீட்டுக்கு வர்றாங்க இல்லையா, அவங்களுடைய கண்ணில் படுற மாதிரி வைங்க. ஏன் அப்படின்னா நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டியை வந்து அந்த கத்தாழை செடி போக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த உருளி அலங்காரம் பண்ணுறது, கத்தாழை செடி வைக்கிறது, இதெல்லாமே வந்து கண் திருஷ்டியை போக்குறதுக்காக தான் வந்து முன்னாடி வீட்டுக்கு தலைவாசல் முன்னாடி வைக்கிறது. பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா கிராமப்புறங்கள்லாம் வந்து கிராமப்புறங்கள் இல்லை, எல்லார் வீட்லேயுமே வந்து முன்னாடி வந்து கத்தாழை வந்து கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. எல்லாரும் பார்த்துருப்பீங்க, தலகால தொங்க விட்டுருப்பாங்க. சில வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பக்கெட்டில் வச்சு வீட்டுக்கு முன்னாடி மேலே, அதாவது மாடி வீடாக இருந்ததுன்னா மாடி மேலே வந்து தூக்கி வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க இல்லையா. அது எல்லாமே வந்து கண் திருஷ்டிக்காக செய்கிறதா. இன்னொன்று வந்து கத்தாழை வந்து தொங்குறது, வீட்டுக்கு முன்னாடி தொங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் வந்து அந்த காலத்துலேருந்து பெரியவங்கள் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அதில் ஒரு நல்ல விஷயங்கள் இருக்கும். அதனால தான் வந்து அப்போ அப்பையிலேருந்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சிட்ருக்காங்க. நாமளும் அதை வந்து பின்பற்றுவோம். அப்படி நம்ம வந்து பின்பற்றுறதுனால ஒரு தப்புமே கிடையாது, நாமளும் நல்லா இருப்போம். அதனால் சில விஷயங்களை நம்ம வீட்டில் செய்கிறது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை வந்து வீட்டுக்கு கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி விஷயங்களை வீட்டில் செய்யுங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் என்னுடைய கல் உருளி, இது வந்து பிடிக்காதவங்களே இருக்க முடியாது, இந்த உருளியை கேட்காதவங்களே இருக்க முடியாது. இந்த உருளியெல்லாம் இன்றைக்கி வந்து உள்ளே நான் போகும்போதே வீட்டுக்கு உள்ளே எடுத்து வச்சுட்டு தான் நான் போயிருந்தேன். ஏன்னா வெளியில் வச்சா குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்க வெளியில், அதனால் விளையாடும் போது உடச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து உள்ளே வச்சுட்டு தான் போயிருந்தேன். இன்றைக்கி தான் அதை கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் கழுவிட்டு ஃபுல்லாக தண்ணி பிடிச்சிட்டு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு உருளியில் வந்து அழகாக பூ வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கேன். எனக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அப்படி வீட்டுக்கு முன்னாடி வந்து உள்ளே வரும்போதே வந்து பக்கத்தில் இருக்கிற என்னோடய சிஸ்டர் தான் சொல்லுவாங்க. அவங்க என்னென்னா, அக்கா உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தால் ஒரு கோவிலை கிராஸ் பண்ணி போகிறது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி எனக்கு அப்படி வச்சுக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்குது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அது அப்படியே மைண்டுக்கும் செட் ஆகிடுச்சு. இது சில நிறைய பேர் கேட்குறீங்க இல்லையா, அக்கா இது மாதிரிலாம் எங்களுக்கு செய்ய முடியுமா, எங்களாலெல்லாம் முடியாது, நாங்கள் வேலைக்கு போகிறோம், தொடர்ந்து எங்களால் இதெல்லாம் செய்ய முடியாது, ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் செய்கிறோம் அப்படியெல்லாம் சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க இல்லையா. கண்டிப்பாக எல்லாருனாலேயுமே முடியும். நீங்கள் தொடர்ந்து ஒரு அஞ்சு நாள் செஞ்சு பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு மைண்டு செட் ஆகிடும். இது மாதிரி இருந்தால் தான் உங்களுடைய நிலைவாசல் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி மைண்டு செட் ஆகிடும். வாசலும் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு தெய்வீகமாக இருக்கும். அதுக்கப்புறம் உருளியில் ரோஸ் எல்லாம் வச்சு அந்த ரோஸ் பெட்டல்ஸ் போட்டு நல்லா அலங்காரம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய செடியில் உள்ள சங்குப்பூ பறிச்சுட்டு வந்து இன்னுமே கொஞ்சம் கூடுதல் அலங்காரம் பண்ணிவிட்டு நம்ம செடியிலே பூத்த செம்பருத்தி பூ பறித்து துளசி மடத்துக்கு வச்சாச்சு.
இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா முதல் முதல்ல நம்ம துளசி செடி, அதாவது துளசி மாடத்தில் துளசி செடி வைக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து பால் ஊற்றுங்க. துளசி செடி வச்சதுக்கப்புறம் பால் ஊற்றிட்டு மஞ்சள் குங்குமம் வைங்க. அதை நான் எடுத்திருந்தேன், அது அப்படியே வீடியோவில் கட்டாக இருக்குது. இருந்தாலும் நான் வந்து சொல்லிடுறேன். லைட்டாக கொஞ்சம் பால் ஊற்றணும். எப்போதுமே பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சு தீப தூபம் காட்டுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ நிலைவாசலுக்கு முன்னாடி ரெண்டு பக்கமும் அகல் விளக்கு ஏற்றுறேன். அதே போல் துளசி மாடத்துக்கு முன்னாடியும் தீபம் ஏற்றுறேன். இப்போ வந்து நல்லா அகல் விளக்கெல்லாம் வந்து சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு ரெ தீபம் நிறைய எண்ணெய் ஊற்றி ரெண்டு திரி போட்டுட்டு தீபம் ஏற்றிட்டேன். அதே போல் துளசி மாடத்துக்கு முன்னாடியும் தீபம் ஏற்றி வச்சாச்சு. தீபம் ஏற்றி முடித்ததுக்கப்புறம் தீபத்துக்கு வந்து பூ வச்சு விட்டுறேன். அதுக்கப்புறம் நிலைவாசல் ஃபுல்லாக நம்ம வந்து சாம்பிராணி காட்டி விட்டுறலாம். ஃபஸ்ட்டு நம்ம வச்ச தீபத்துக்கு காட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் விநாயகர் பெருமானுக்கு ஃபுல்லாக வந்து சாம்பிராணி காட்டி விட்டுறலாம். இது மாதிரி நான் முன்னாடி சொன்னது மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா விநாயகருடைய ஃபோட்டோ வந்து முன்னாடி நிலைவாசல் முன்னாடி வந்து மாட்டி வைங்க. ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப சிறப்பு. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து விநாயகருடைய ஃபோட்டோ மாட்டி வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ ஃபுல்லாக வந்து விநாயகருக்கு காட்டிட்டு என்னோட குலதெய்வத்துக்கும் அப்படியே ஃபுல்லாக சாம்பிராணி காட்டிட்டு அதுக்கப்புறம் thulasimadamத்துக்கும் சாம்பிராணி காட்டிக்கிறேன். இப்போ இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று கொடுத்த வீடியோவை பாருங்கள். இந்த வாசல் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்க்கலைனாலும் முன்னாடி ஒரு கிளிப்பிங் கொடுத்துருப்பேன், அதை மட்டுமாவது நீங்கள் பாருங்கள். இந்த வாசல் நேற்று எப்படி இருந்தது, இன்றைக்கி இந்த வாசல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உண்மையாலுமே சொல்கிறேன். நம்மளுடைய பெண்கள், வீட்டில் உள்ள பெண்கள் கையில் தான் இருக்குது நம்மளுடைய வீடு கோவில் போல் ஆகுறதுக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கவே முடியாமல் இருக்கிறதுக்கும், அது வந்து நான் வந்து நெகட்டிவ் வேர்ட்ஸ் எல்லாம் நான் சொல்ல வரல, பார்க்கவே முடியாமல் அந்த வீடு இருக்குது அப்படின்னாலும் சரி, அந்த வீடு வந்து கோவில் போல் நம்ம வீடு மாறு மாறினாலும் சரி, அது ஒவ்வொரு பெண்களுடைய கையில் தான் இருக்குது. அதனால் தொடர்ந்து இது மாதிரி பூஜைகளெல்லாம் வீட்டில் செய்யுங்க. நம்ம வீட்டில் வந்து நல்ல விஷயங்களே நடக்க ஆரம்பிக்கும். அதே போல் ஏதாவது ஒரு மன கஷ்டம் இருந்தால் கூட இது மாதிரி பூஜைகள் செய்யும்போது அந்த மன கஷ்டத்துலேருந்து நம்ம மீண்டு வரலாம். அதெல்லாம் நீங்கள் கண்கூடவே பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா ஒரு ஒரு கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து துவண்டு போய் ஒரு மூலையில் நம்ம வந்து உட்கார்ந்துடக்கூடாது. ஏன் அப்படின்னா அதை ஏன் நினச்சிட்டு இருப்போமே தவிர அது ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் தான். அதுலேருந்து நம்ம வெளியில் வரணும். அப்படின்னா நீங்கள் வந்து கஷ்டம் வந்துருச்சுன்னு நினச்சி முடங்கி போகாமல் நீங்கள் அடுத்து வந்து உங்களுக்கு பிடிச்ச தெய்வம், எந்த தெய்வம் உங்களுக்கு பிடிக்குதோ அவங்களுக்கு முன்னாடி உட்காந்து இது மாதிரி பூஜைகளை செய்ய ஆரம்பிங்க. கண்டிப்பாக அதிலிருந்து நல்ல ஒரு விடுதலை நம்மளுக்கு கிடைக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மன அமைதியும் கிடைக்கும். அந்த விஷயம், எந்த விஷயம் நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுத்ததோ அந்த விஷயம் வந்து அப்படியே காணாமல் போயிடும். அதனால் தொடர்ந்து இது மாதிரி பூஜைகள் எல்லாம் நம்ம வீட்டில் செஞ்சுட்டு வாங்க.
இன்றைக்கி நிலைவாசலுக்கு முன்னாடி இந்த thulasimadam அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க. அப்படியே வந்து முன்னாடி இந்த thulasimadam எப்படி இருந்துச்சு, இப்போ பாருங்கள் எவ்வளோ ஒரு ஒரு தெய்வீக சக்தி அந்த இடத்துல நிறைஞ்சது மாதிரி இருக்குது இல்லை. அப்படியே வந்து லட்சுமி தாயாரே கம்பீரமாக என் வாசல் முன்னாடி வந்து உட்கார்ந்துருக்கிற மாதிரி இருந்தது. அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நிலைவாசலில் இன்றைக்கி வந்து மா இலை கட்டி விட்டேன். மா இலை தோரணம் போடலாம், இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் மா இலையை முடிச்சு போட்டு இது மாதிரி கட்டி விடலாம். இன்றைக்கி நான் வந்து ரொம்ப அழகாக மங்களகரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி மா இலையும் கட்டி விட்டேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வர்றோம். ஏற்கனவே இருந்த பழைய மா இலையெல்லாம் வந்து நேற்றே வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இன்றைக்கி புது மா இலை கட்டி விட்டுருக்கேன். ரொம்ப ரொம்ப அழகாக, ரொம்ப தெய்வீகமாக, ரொம்ப மங்களகரமாக இன்றைக்கி பூஜைகளை நான் முடிச்சிட்டேன். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா எல்லாருமே ஒரு லைக் கொடுங்க. ஏன் அப்படின்னா நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் ஒரு லைக் கொடுத்துட்டு பார்க்க மாட்டேங்கிறீங்க. அந்த லைக்குங்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்கிறதா ஒரு அந்த லைக்கு, மற்றபடி அந்த லைக்கில் ஒரு விஷயமும் கிடையாது. அதனால வீடியோ பார்க்குற எல்லாரும் ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே போல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளுடைய சேனல் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் பக்கத்தில் அப்படியே வந்துட்டு இருக்குது. அதுவே மனசுக்குள்ளே ஒரு ஹாப்பியாக இருக்குது. இன்னுமே நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.